அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 19/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி. ஆல்ரெடி ஆவணி மாத பலன்கள் என்ன போட்டிருக்கு, அதை யாரும் பார்க்கல, அதையும் பார்க்குறது நல்லது. இன்றைக்கி கிழமை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, பௌர்ணமி திதி இரவு 11:55 வரைக்கும் இருக்குது. அதாவது கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 8:10 வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மறுநாள் காலையில் 5:45 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட நாளைக்கு அவிட்ட நட்சத்திரம் ஆவணி அவிட்டமாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதயம் நட்சத்திரம் இருக்குது. நாளைக்கு காலையில் 8:10 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி விரதமும் இருக்குது, ஆவணி அவிட்டமும் இருக்குது. ஐக்கிரவருக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு பலனை தரும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரியன் உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:27க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6:15 முதல் 7:15 வரை இருக்குது. மதியம் 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:15 முதல் 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும் இருக்குது. இப்போ இன்றைக்கி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோன்னா நேற்று திருவோண நட்சத்திரம் எல்லாமே செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துலேயும் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பூ முடிக்கிறது, பெயர் சூட்ட, கல்வி துவங்க, வெளிநாட்டுக்கு பயணம் போகிறது, தாலி செய்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி தடைகளை பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் தானியம் வாங்கிறதுக்கும் ஏற்ற நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். இப்போ பௌர்ணமி திதியில் பொதுவாகவே கிரிவலம் போகிறது, கோயிலுக்கு உண்டான காரியங்கள் செய்கிறது, தர்ம காரியங்கள் செய்கிறது எல்லாமே பௌர்ணமிக்கு நல்லதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு சிக்கல், மிதுன ராசிக்கு நோய், கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு கவலை, துலாம் ராசிக்கு நடுக்கம், விருச்சிக ராசிக்கு சிநேகிதம், தனுசு ராசிக்கு தடை, மகர ராசிக்கு தாமதம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு சுபம். இதில் என்ன ஒன்றுனா சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் சந்திரனோட இது மட்டும்தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா முழுசாக எல்லா கிரகத்தையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது மேஷ ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு நிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. பணவரவு சிறப்பாக இருக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட உழைப்பும் உறுதி மூலிமா சிறப்பாக செயலாற்றுற நாளாக தான் இருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் அதை மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்கிற நாளாக தான் இருக்குது. நன்மை நிறைய நிறைய விளையக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சியில் வெற்றி பெற மாதிரி இருக்கும். வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வியாபார விஷயமாக நல்ல ஒரு வழக்குகள் இருந்ததுன்னா அது வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்வீங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அவங்க உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே பரஸ்பர மதிப்பு கொடுத்துக்கிட்டு ஜாலியான நாளாக நட்பான உறவோட இன்றைக்கி நாளை சுகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சேமிக்கிறதுக்கான வகையும் நிறையவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலையோடு இல்லாமல் ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுனால ஆரோக்கியத்தில் கவலை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. சிறந்த பலன்கள் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமாக இருக்குது. பணத்தை சேமிக்கிறது முதற்கொண்டு உறவில் மதிப்பும் மரியாதையும் அன்பும் அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கியத்துலேயும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வரவு இருக்குது. இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனை மேம்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வெற்றி கிடைக்கணும்னா கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படுது. உங்களை நீங்களே முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பின்தாங்காமல் வாய்ப்புகளை கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அதனால் மன நிம்மதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் ஓரளவுக்கு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா பொருளாதார பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமாக பயணம் இருக்குது. அது பயணம் செய்கிற விதத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை மும்முரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. திறம்பட உங்களோட வேலைகளை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரியவங்க கிட்ட இன்றைக்கி வந்து வீட்டில் வரவங்கள பெரியவங்க கிட்ட மோதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி துணைக்கிட்டேயும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா பாதிப்பு எதுவும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறதோ நட்பாக பழகிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, ஆனால் செலவும் ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவு கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக சளி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலை இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக எப்படி கொண்டு போக முடியும்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா, துணைக்கூட கவனமாக அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல்நிலையில் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கிறோம். மனசில் ஓரளவுக்கு தெளிவில்லாத ஒரு மனநிலையாக இருக்குது. கொஞ்சம் செய்கிற காரியங்களில் நிதானமும் பொறுமையும் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் தாமதம் இருந்தாலும் அதனால் பதட்டப்படாமல் கொண்டு போக வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சில நன்மைகளும் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது, டென்ஷன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நாளில் திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசுகிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை யோசித்து பேசுகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காம அமைதியாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். எதையும் சீரியஸாக எடுக்க வேண்டாம். இந்த நாளை பொறுத்தளவுக்கு டென்ஷன் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் அமைதியாக போகிறது தான் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் வருது, ஆனால் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் பார்த்திங்கன்னா கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பல்வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. இனிப்பு வகைகளை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போகலன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக இருக்கிறவங்க யாரு கூடயும் எதையும் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இது இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களும் உறவுகளையும் ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாளாக இருக்குது. பொது நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி கலந்துக்கிட்டு சந்தோஷமும் திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சுப செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட கீழே வேலை செய்கிறவங்களோட நல்ல நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா குடும்பத்தில் அமைதியும் திருப்தி எல்லாமே இருக்கிறனால வீட்டில் சந்தோஷத்துக்கும் பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை தரும். சுப செலவுகள், ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. துணையும் இன்றைக்கி உங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிற ஆற்றலும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகளையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுப செலவுகள் தான். அதனால் கவலைப்படாமல் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் சீதோஷ நிலை காரணமாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட நாளில் சில சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. இந்த நாளை கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்னதாக பசங்க மூலிமா நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் பெற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட வேலைகளை அவங்களே செய்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நண்பர்களை சந்திக்கிறப்போ மகிழ்ச்சியாக இருக்கும். அது நல்ல ஒரு குதூகலமான என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பயணம் மூலிமா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பயணத்தையும் தவிர்க்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு திறமையும் திறம்பட உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறனால பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாலியான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் பேசும்போது மட்டும் அவங்கள கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, துணைக்கு பிடிச்ச மாதிரி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க ஜாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் போகும். இனிமையான தருணங்களை, நேரங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி அதிக அளவில் பணம் தேவைப்பட்டாலும் வங்கியில் கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதும் நல்லது. அதே மாதிரி முதலீடு செய்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தைரியமும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கும் இன்றைக்கி சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. சில பல சாதகமான பலன்கள் இருக்குது. குறிப்பாக வேலையில் சரி, ஆரோக்கியத்தில் சரி, பணத்தில் சரி, உறவுலேயும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டிய மனநிலை இருக்குது. உங்களோட எண்ணங்கள் நிறைவேறணுன்னா அடுத்தவங்களோட ஆதரவு இன்றைக்கி தேவைப்படுது. முடிவுகளை எடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக நிறுத்தி நிதானமாக யோசித்து எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் விஷயமாக கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் எழுதி வைக்கிறதோ இல்லைன்னா கவனமாக இருக்கிறதோ நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக பயணங்களால் அலைச்சல் இருக்குது. இருந்தாலும் அதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல பலனையும் எடுக்க எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகளையும் இருக்கும், தாண்டி வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை சும்மா அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக உங்களோட வேலைகளை உங்களோட திறமையை நிரூபிக்கிற மாதிரி வேலை செய்ய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு புதிய பல வாய்ப்புகள் கிடைக்க சான்சஸ் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களோட வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முதலீடு செய்கிறதுக்கு லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பங்கு வர்த்தகம் மூலிமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கும். சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்தாலே போதும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த நாளை உங்களோட நாளாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்களால் இன்றைக்கி அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு தேவை. அதனால் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. துடிப்பாக இன்றைக்கி இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுல உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி சாதகமான பலன் அடையிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல நட்பாக பழகி புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மற்றபடி பிரச்சனை எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய நாள் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு தேவை. அதன் மூலிமா பணம் வரா மாதிரி இருக்கும். இன்றைக்கி குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து செலவு கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி கலவையான நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன தடைகளும் இருக்குது. அதை கடந்து வர வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனையோ பாதிப்போ இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உறவினர்களோட வருகையால் வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பணவரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்கள் நலனுக்காக, எதிர்காலத்து நலனுக்காக முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் சீரான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலை ஈஸியாகவும் சுமூகமாகவும் நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறதுனால இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ சாதகமான பலன் கிடைக்கும்.
லாபங்களும் நல்லாவே இருக்குது. பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி துணக்கூட இன்றைக்கி அமைதியான உறவு, அதே மாதிரி நிம்மதியான சந்தோஷமான இனிமையான தருணங்கள் துணக்கூட இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பரஸ்பர புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சிறப்பாக ஆக்கிக்கொள்கிறது நல்லது. சேமிக்கிறது நல்லது. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை, குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இன்றைக்கி நாளை சரியாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏற்றங்கள் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய விஷயங்களில் இருந்த தடைகள் கொஞ்சம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் சுமையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்களை செய்யுங்க. ஆனால் வந்து உடனடி பலனை எதிர்பார்க்காம அமைதியாக கொண்டு போக வேண்டியது நல்லது. அது சாதகமான பலனும் பிரச்சனைகளோ அமைதியாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலைகளில் பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்துக்கு தேவையான பிணைப்பு இல்லாமல் தான் இருக்குது. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது உங்களுக்குள்ள சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பழக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் பார்த்து நிதானமாக கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. கால்களில் தொடைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானமும் ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்துக்க வேண்டாம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். இந்த நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியும் தெம்பும் உங்களுக்கு இன்றைக்கி தேவைப்படுது. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான பொன்பொருள் வாங்குறதுல ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் ஒரு முன்னேற்றகரமான பாதை இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்கும். பார்த்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. இன்றைக்கி சமநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி நல்லுறவையும் புரிதலையும் பராமரிக்க இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அனுசரித்து போகிறது சாதகமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். லாபமும் நல்லா இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செய்ய வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி உங்களோட நாளை அமைச்சிக்கிறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றது சாதகமான பலனை தரும். எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கடனை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நாளாக கவனமாக போனீங்கன்னா நாள் வந்து சமநிலையாக பாதிப்புகள் பெருசாக இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். இன்னொரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. அதே மாதிரி சுப காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நம்பிக்கையோட கரெக்டாக உங்களோட திறமைகளை பயன்படுத்தி சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோதல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களோட நல்லுறவு பராமரிக்கிறதுக்கு அனுசரித்து போகணும். அது துணையாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அனுசரித்து போகிறது நல்லது. மோதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து ஸ்டேபிளாக இல்லைன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் இல்லைன்னா தொடையில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறதோ உடற்பயிற்சி செய்கிறதோ நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில நல்லது இருக்குது, இருந்தாலும் தடைகள் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் உறவுலையும் பணத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பசங்க வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இன்றைக்கி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கணும்னா கண்டிப்பாக கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அரசு வகையில் ஒரு சில அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் திட்டம் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதகமான பலனும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்கள் ஆற்றலோடவும் உறுதியோடவும் வச்சுக்க வேண்டிய நாளாக இருக்குது. எந்த ஒரு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட விடாமுயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். கடின உழைப்பு இன்றைக்கி தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம் சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனாலும் உங்களோட அணுகுமுறை வித்தியாசமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட திறமைகளை நிரூபிக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உறவில் நல்ல ஒரு அன்பு பாசம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட இன்றைக்கி சந்தோஷமாக வெளியே நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது எதிர்காலத்துக்கோ இல்லைன்னா நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் சேமிக்கிறதும் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. சுமூகமாக நாள் போகும். ஆக மொத்தம் மீனராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட முயற்சி தேவை. ஜாலியாக நாளை கொண்டாடுங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஆவணி மாத பலன்கள் ஆல்ரெடி போட்டிருக்கு. அதே மாதிரி சில பல புதிய விஷயங்களை செய்கிறதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் உங்களோட தேவைகளை சொல்கிறதும் நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.